அதனால் இறைவனும் தன்னுடைய திருமறையை அரபியர்களுக்கு அரபியில் அருளியுகிற பொழுது அதை மிக அழகான கவிதை நடையில் அருளியிருக்கிறார். வெறும் கருத்துக்கள் இருந்திருந்தால் அரபியர்கள் ஏற்றுக்கொண்டிருக்க மாட்டார்கள். கேட்டாலேயே மனம் முருகிற மாதிரி, கேட்டாலேயே மனம் மாறுகிற மாதிரியாக அந்த வாசகங்கள் கவிதை நடையில், கவிதை உத்தியிலே அமைந்திருக்கின்றன. அதை விரித்து பேசினால தனி ஒரு மணி நேரம். ஃபைரோஸ்கான் கணக்கு பண்ணி 20 நிமிஷம் தான் சொல்லியிருக்கிறார். தலைவருக்கு கூட விதிவிலக்கு இல்லைன்னு நினைக்கிறேன். இது நிறைய பேரை போட்டால் தான் சொல்ல பரவாயில்லை. சுருக்கமாக என்னுடைய கருத்துக்களை முடிச்சுக்கிறேன். லா இலாஹ இல்லல்லாங்கிறதே ஒரு அற்புதமான கவிதை. அதற்கு ஈடான கவிதையே இருக்க முடியாது. புது கவிதையினுடைய அத்தனை டெக்னிக்கும் அதில் இருக்குது. இறைவன் ஒருவனேன்னு கூப்பிட்டு வந்தால் அரபியர்கள் அவ்வளோவா செஞ்சிருக்க மாட்டான். அதான் தெரியாத பெருசிய விஷயம் சொல்ல வந்துட்டார் போயான்றான். ஏன்னா அவனுக்கு தெரியும். இறைவன் இல்லைன்னு ஆரம்பிக்குது கலிமா. எவன்டா அவன் இறைவன் இல்லைங்கிறவன் அத்தனை பேரும் நின்றுடுவான். உண்டுங்கிறவனும் நின்றுடுவான், இல்லைங்கிறவன் நம்மால் யாரோ ஒருத்தன் பேசுகிறான்டான் அவனும் நின்றுடுவான். என்ன டெக்னிக் பாருங்க, அதுதான் விவேகம். அப்புறம் அல்லாவை தவிர அதுக்கு அடுத்தது. இதுக்கு தான் அதுக்கே உதாரணம் அங்கேயே இருக்கு. அழகிய உபதேசம், நல்ல உபதேசம், அழகிய நல்ல உபதேசம் ரொம்ப அவசியம். ரெண்டாவது, ஒரு முறை மதினாவிலே ஒரு மூதாட்டி வீட்டுக்கு வெளியே பெரிய மூட்டையெல்லாம் கட்டி வச்சுக்கிட்டு இந்த பக்கமும் அந்த பக்கம் பார்த்துக்கிட்டு நிற்கிறாங்க. பொழுது ஒரு இளைஞர் வர்றார். அம்மா, என்ன உங்களுக்கு ஏதாவது தேவையா? ஆமாப்பா, இந்த மூட்டை முடிச்செல்லாம் தூக்கிட்டு ஊருக்கு வெளியே என்னை கொண்டு போய் விடணும், நான் தூக்கிட்டு வரேன். தூக்கிட்டு போகிறார் இளைஞர். போகும்போதே, அம்மா ஏன் நீங்கள் ஊரை விட்டு வெளியே போகணும்? வந்த மூதாட்டி சொல்லுகிறார், இங்கே ஒரு புதியவர் ஒருத்தர் வந்திருக்கிறார், மக்காவிலிருந்து வந்திருக்கிறார். அவர் எங்களுடைய மரபான மார்க்கத்துக்கு விரோதமாக ஏதோ ஒன்று பேசிக்கிட்டு இருக்கார். அவரை பார்த்தாலோ பேசினாலோ மனம் மாறி விடுகிறார்களாம். நான் எங்கே எக்கு தப்பாக இருந்தாலும் பார்த்துட்டு வேணும், அல்லது ஏதாவது வார்த்தையை கேட்டுருவேணும்னு பயமாக இருக்கப்பா எனக்கு, அதனால் ஊருக்கு வெளியே கொண்டு போய் விட்டுவிடும். இந்த இளைஞர் கொண்டு போய் விட்டுட்டு இறக்கி வச்ச உடனே அந்த அம்மா, இவ்வளவு நல்ல ஆளாக இருக்கியப்பா நீ, இவ்வளவு நல்ல பண்புடையவனாக இருக்கியே, யார் நீன்னு கேட்டார். நீ யாருக்கு பயந்து ஊருக்கு வெளியே கொண்டாந்து இந்த மூட்டை முடிச்சோட வந்தீங்களோ அந்த ஆள் நானே தான். அந்த மூதாட்டி அங்கேயே களிமா சொன்னார்.
ஆக தாவாவுக்கு வார்த்தை தேவையில்லை, பண்பாடு நடத்தை பார்த்தே அப்படித்தான் நடந்திருக்கிறது. பிக்தால் எப்படி மதம் மாறினார்? ஆங்கிலத்தில் குரானை அழகாக மொழிபெயர்த்த மர்மதீப் பிக்தால், முகமது மர்மதீப் பிக்தால் எப்படி மதம் மாறினார்? அவர் ஈராக்கில் தூதுவராக, ஆங்கில நாட்டு தூதுவராக இருந்த பொழுது அந்த தூதராலயத்தினுடைய பால்கனியில் ஒரு நாற்காலியை போட்டு உட்கார்ந்து கொண்டு ஏதோ படித்து கொண்டிருக்கிறார். உங்களுக்கு தெரிந்த சம்பவம் தான். எதிரிலே ஒரு ஒட்டகம் மேய்க்கிற இளைஞனை ஒரு கிழவர் போட்டு அடித்து கொண்டிருக்கிறார். திருப்ப கேட்டார், இப்பொழுது எனக்கு கொடுக்க வசதி இல்லை, பிறகு தருகிறேன்னு சொன்னதற்காக என்னை அடிக்கிறார். அப்போ அந்த வாலிபனிடத்தில் பிக்தால் கேட்டார், நீ வாலிபன், அவர் கிழவர், திருப்பி ஒரு அடி அடித்திருந்தால் அந்த கீழே விழுந்திருப்பானே, ஏன் நீ அடிக்கவில்லைன்னு கேட்டார். இளைஞர்கள் உடனே கோபம் வருமே, ஏன் அடிக்கவில்லைன்னு கேட்டார். அதற்கு அந்த இளைஞன் சொன்னான், ஐயா நான் பிறப்பார் முஸ்லீம், அண்டர்லைன் பிறப்பார். பல பேர் அப்படித்தான் இருக்கிறோம். அது உண்மையான முஸ்லீமுக்கு தகுதியா யோசிக்க வேண்டிய விஷயம். நடத்தை தான். இது ஒரு கட்சி மாதிரி, கொள்கையில் எவன் நடக்கிறானோ அவன்தான் அந்த கட்சியை சார்ந்தவன். இப்போ கட்சியும் கெட்டு போச்சு, இப்போ அங்கேயும் அதையும் சொல்ல முடியலை அளவு. என் நான் பிறப்பால் முஸ்லீமா ஒட்டகம் ஓட்டுகிறவன், எனக்கு மார்க்கத்தை கற்றுக் கொடுப்பாரும் இல்லை, கற்றுக் கொடுக்க யாரும் இல்லை, எனக்கு எதுவும் தெரியாது. என் தாய் சிறு வயதில் எனக்கு ஒரே ஒரு ஹதீஸ் கற்றுக் கொடுத்தார். அந்த ஹதீஸ் முழுக்க கூட நினைவில்லை, பாதி தான் நினைவிருக்கிறது. அந்த பாதி முதியோர்களுக்கு மரியாதை கொடுக்கும். நான் நினைச்சு பார்த்தேன், எனக்கு முஸ்லீமாக இருக்கிறதுக்கு வேறு வகையே கிடையாது, அட்லீஸ்ட் இந்த ஹதீஸில் இந்த அரை வரி அரை ஹதீஸையாவது வாழ்க்கையில் பின்பற்றுவோம்னு முடிவு பண்ணிகிட்ருக்கேன். ஆகையினால தான் இந்த முதியவர் அடிக்கிறதை நான் பொறுத்து கொண்டேன். இதை கேள்விப்பட்டு பிக்தால் வியப்படைந்து, அரை ஹதீஸே ஒரு மனுஷனை எப்படி ஆட்டி படைச்சா முழு ஹதீஸ் எப்படி இருக்கும், அதை சொன்னவர் எப்படி இருப்பார் என்பதெல்லாம் தெரிந்து கொள்ள ஆசைப்பட்டு படித்து மனம் மயங்கி போய் இஸ்லாத்தை தழுவினார். யாரும் பிரச்சாரம் பண்ணல, ஒரு பெரிய அறிஞரை ஒரு ஒட்டகம் ஓட்டுகின்ற ஒருத்தனுடைய நடத்தை மாற்றிவிட்டது, நடத்தை மாற்றிவிட்டது. யோசித்து பார்க்க வேண்டிய விஷயம். ஏன் மக்காவில் இருந்த அத்தனை பகைவர்களும் மதம் மாறினார்களே, ஒரே நேரத்தில் எப்படி மதம் மாறினார்கள்? எதிர்த்து கொண்டிருந்தவர்கள் படைபலத்தை கண்டு பயந்தார்.
வெற்றி கொண்டு உள்ளே நுழைந்த பொழுது எல்லாரும் நடுங்கிக் கொண்டிருக்கிறார்கள். பகைவர்களாக இருந்தவர்களெல்லாம் தொலைந்தோம், அத்தனை பேரையும் கொல்லப் போகிறார் முகம்மதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஒரு பொது அறிவிப்பை விடுகிறார், நான் அத்தனை பேரையும் மன்னித்தேன். உலக வரலாற்றிலே அப்படி ஒரு நிகழ்ச்சி கிடையாது, அப்படி ஒரு தலைவர் கிடையாது. இதை கேட்டு முஸ்லீமானார்கள் அத்தனை பேரும். இப்படி ஒரு தலைவரா, எவ்வளவு கொடுமை புரிந்திருக்கிறோம், எங்களுக்கு மன்னிப்பா. இதை கேட்டு முஸ்லீமானார்கள். நடத்தை, பண்பாடு. தமிழ்நாட்டிற்கு எத்தனை வலிமார்கள் வந்திருக்கிறார்கள்? அரேபியாவிலிருந்து, துருக்கியிலிருந்து, தாஜிகிஸ்தானிலிருந்து. அவர்களுக்கு நம்முடைய தமிழ் தெரியுமா? அவர்களிடத்திலிருந்து தானே மார்க்கத்தையே நாம் பெற்றோம். எப்படி பெற்றோம்? அவர்களுடைய மொழியால் அல்ல, தெரியாது. அவங்களுக்கு தமிழ் தெரியாது, நமக்கு அவங்க பாஷை தெரியாது. அவர்கள் செய்த சேவைகள், அவர்கள் செய்த தொண்டுகள், இதை பார்த்துத்தான் இங்கே தமிழ்நாட்டிலே இஸ்லாம் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. அவர்கள் மருத்துவம் செய்திருக்கிறார்கள், மக்களுக்கு தொண்டு செய்திருக்கிறார்கள். இன்றைக்கும் தர்காக்களுக்கு நீங்கள் சென்று பார்த்தால் முஸ்லிம்களோடு அதிகமாக நான் முஸ்லிம்ஸ், முஸ்லீம் அல்லாதவர் வருகிறார்கள். என்ன காரணம்? மத வேறுபாடு கருதாமல் எல்லோருக்கும் அவர்கள் தொண்டு செய்திருக்கிறார்கள். பிராமணர்கள் வருகிறார்கள், சாதாரணமாக வருவார்களா? இன்றைக்கு எல்லாவற்றையும் விமர்சனம் செய்து பேசிக் கொண்டிருக்கலாம், அது வேறு விஷயம். இன்றைக்கு இந்துக்களும் நாடி செல்லுகிற ஒரே இடம் தர்காவா இருக்கிறது ஏன் என்று யாராவது சிந்தித்து பார்த்திருக்கிறோமா? அன்றைக்கு அவர்கள் செய்த ஏதோ தொண்டின் காரணமாக வம்சம் வம்சமாக இன்றைக்கும் அந்த இந்துக்கள் அவர்கள் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். முஸ்லிம்களுக்கு இன்றைக்கு ஒரு பேர் வைத்திருக்கிறார்களே மாற்று மதத்தார், என்ன சொல்லி அழைக்கிறார்கள்? பாய் என்று அழைக்கிறார். அது பாயின்னு ஒழிக்குது, சொல்றவனுக்கு அர்த்தம் தெரியாது, கேட்கிறவனுக்கு அர்த்தம் தெரியாது. ஒரு ஜாதி பேர் மாதிரி ஆயிடுச்சு. பாய் வர்றாருப்பா, இவனை என்னடா பாய்ங்கிறேன், இவன் பாயிறான். அவன் யோசிச்சு பார்த்துருக்குறோமா எப்படி பரமதத்தவர் முஸ்லிம்களை பாய் என்று அழைக்கிற பழக்கம் வந்ததுன்னு? யோசிச்சதில்லை. பல நாட்டுகளிலிருந்து இங்கே வந்து இறங்கிய வணிகர்களும் இங்கே வந்து இறங்கிய வலிமார்களும் யாரை பார்த்தாலும் பாய் சகோதரர் என்று சொல்லி தழுவி கொண்டார்கள். இவன் என்னடா யாரை பார்த்தாலும் பாய்ங்கிறான் என்று சொல்லி அதை பேரை வச்சுட்டான். முஸ்லீம்களுக்கு பேரா ஒரு பெருமை, அது ஒரு நற்சான்றிதழ் பட்டம். அந்த சகோதரத்துவத்தை சமய வேறுபாடு கருதாமல் எல்லோரிடத்திலும் அவர்கள் பயன்படுத்தியிருக்கிறார்கள். இன்றைக்கு நம்முடைய சமுதாயத்தை சார்ந்தவர்களே சமுதாயத்தை சார்ந்தவர்களை சகோதரர்கள் என்று கருதி தழுவ தயாராக இல்லை.
இவர்கள் எப்படி முஸ்லீம்களாக நாம் நினைப்பது? பகைமை, கொடுமையான பகைமை, மயிர் பிழைக்கும் தத்துவம் பிரச்சனை. இவர்கள் எப்படி முஸ்லீமாக இருக்க முடியும்? மாற்று சமயத்தை சார்ந்தவனையே சகோதரன் என்று தழுவிய மார்க்கம் இந்த மார்க்கம் இல்லை, காணாமல் போய்விட்டது. பாபரி மஸ்ஜிதை இடித்த கூட்டத்திலே முதலிலே நின்று கூட்டத்தை இடித்தவர்கள், அந்த மஸ்ஜிதை இடித்தவர்கள் 2 பேர். அந்த 2 பேருடைய ஒருடைய தகப்பன் பேர் எனக்கு சட்டென்று நினைவு வரல. இதெல்லாம் செய்யாதப்பா, தப்பான வேலை, என்ன இருந்தாலும் அது ஆண்டவன் கோயில், அதெல்லாம் செய்யக்கூடாது என்று போதித்திருக்கிறான் அந்த பையனுக்கு. கேட்காம போய் செஞ்சான். பிறகு அவன் கடுமையாக பாதிக்கப்பட்டான். இதெல்லாம் படித்திருப்பீர்கள். இஸ்லாத்தை தழுவினான். எத்தனை பேருக்கு தெரியும்? பாபரி மஸ்ஜித்தை இடித்தவன் இஸ்லாத்தை தழுவியவரான். தழுவியது மட்டுமல்ல, அவன் அழுது கொண்டே சொல்லியிருக்கிறான், என்னுடைய தந்தை எவ்வளவோ உபதேசித்தார், நான் கேட்கவில்லை. ஆனால் என் தந்தை காஃபிராகவே செத்து விட்டார். அவருக்கு மட்டும் சரியாக யாராவது இஸ்லாத்தை போதித்திருந்தார், அவர் இஸ்லாத்தை தழுவியிருப்பார். இது முஸ்லீம்களுடைய குற்றம் என்று சொல்றார். என் தந்தையை காஃபிராக சாக விட்டு விட்டார்கள் என்று ஒரு சமுதாயத்தையே குற்றம் சுமத்துகிறான். செய்யல, பிரச்சாரம் இல்லை, விவேகம் இல்லை. சாதாரணமான விஷயங்களை பெரிய விஷயங்களை சாதித்திருக்கின்றன. தாலிபான்கள் ஒரு ஆங்கில பத்திரிகை நிருபர், பெண் நிருபரை பிடித்து சிறையில் வைத்திருந்தார்கள். நீங்கள் படித்திருப்பீர்கள். அந்த பெண் நிருபர் உளவு பார்த்து தாலிபான்களை பற்றிய செய்திகளை எழுதுவதற்காக வந்தவர். அவர் இஸ்லாத்தை தழுவினார். உங்களுக்கு தெரியுமா எப்படி தழுவினார்? தாலிபான்களுடைய துப்பாக்கியை கண்டு பயந்தார் அல்லது தாலிபான்களுடைய பிரச்சாரத்தை கேட்டார்? இல்லை. கேட்டால் நீங்கள் வியப்படுவீர்கள். ஒரு நாள் அந்த அம்மையார் குளித்துவிட்டு ஆடைகளை காய போட்டிருக்கிறார், உள்ளாடைகளோடு சேர்ந்து. உள்ளாடைகள் இஸ்லாத்தை பிரச்சாரம் செய்திருக்கின்றன. காய போட்டிருக்கிறார். போர் வீரர், தாலிபான் போர் வீரர் அந்த பக்கம் வந்தவர் பார்த்தார், அம்மா அந்த உள்ளாடையின் மீது வேறு ஏதாவது ஒரு ஆடையை போட்டு மூடிக்கொள். என்னப்பா காய போட்டிருக்கேன், இதில் என்ன இருக்குதுன்னு கேட்டார். இல்லை, ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் ஷைத்தான் இருக்கிறான். அனாவசியமாக இந்த ஆடைகள் அவனுடைய உணர்ச்சிகளை கிளறிவிடலாம், வேண்டாம், ஒரு ஆடையை போட்டு மூடி வையினார்.
இதை கேள்விப்பட்ட உடனே, இவ்வளவு உயர்ந்த பண்பாடு உடையவர்களே நான் உளவு பார்க்க வந்தேன் என்று சொல்லி இஸ்லாத்தை படிக்க தொடங்கி அவர் இஸ்லாத்தை தழுவி கொண்டார். யாரும் பிரச்சாரம் பண்ணலை. ஆங்கிலேய நாட்டிலே, இங்கிலாந்திலே, லண்டனில் ஒரு விடுதி, மாணவர்கள் தங்கியிருந்து படிக்கிற விடுதி. அந்த விடுதியிலே இருக்கிற மாணவர்களுடைய துணிகளை துவைப்பதற்கு ஒரு பெண் மூதாட்டி ஒருத்தர் இருந்தார். ஒரு மாணவர், அதில் முஸ்லிம் மாணவர், அவரிடத்தில் சென்று இந்த பெண் துணி துவைக்கிற இந்த பெண் சொன்னார், தம்பி, எல்லோரும் அழுக்கு துணியை போடுகிறார்கள், உள்ளாடைகள்லாம் அழுக்கா இருக்கிறது, ஆனால் நீங்கள் மட்டும் உன்னுடைய உள்ளாடையை துவைத்து விட்டு ஏன்ட்ட போடுறீங்களே ஏன்னு கேட்டார். அந்த மாணவர் சொன்னார், இல்லையம்மா, நானும் அப்படி தானே போடுறேன். இல்லை, எனக்கு தெரியாதா, ஆடினுடைய உள்ளாடை எப்படி அழுக்கா இருக்கும், எப்படி நாறும் என்பதை நான் அறிவேன். உன்னுடைய ஆடையில் அது இல்லை, நீ சுத்தப்படுத்தி போடுகிறாய். அப்பொழுதுதான் அவனுக்கு புரிந்தது. அவன் சொன்னான், அம்மா, இஸ்லாம் எங்களை சிறுநீர் கழித்தால் தூய்மை செய்ய சொல்லுகிறது, அதனால் சிறுநீர் நாற்றம் அங்கே இருக்க இடமில்லை. கேள்விப்பட்டு சிறுநீர் கழித்தால் சுத்தம் செய்யுங்கிற அளவுக்கு உங்களுடைய மார்க்கம் சொல்லுகிறதான்னு கேட்டார். ஆமாம். அதை கேள்விப்பட்டு இஸ்லாத்தை மேலும் படித்து அந்த அம்மையார் இஸ்லாத்தை தழுவினார். ஒரு உள்ளாடை அது பிரச்சாரம் செய்திருக்கிறது இஸ்லாத்தை, அவர் இஸ்லாத்தை தழுவினார். சொல்லுகிற முறை என்னை பல பேர் சொல்லுவார், இவர் ராமாயணம் எழுதுவார், மகாபாரதம் எழுதுவார், குரான் தெரியாது, ஹதீஸ் தெரியாது, எழுதுறதில்லை. அது இந்த எதிரில் ஏம்பல் தஜம்மல் முகமது நண்பர் உட்கார்ந்திருக்கிறார். இது சிறைகளின் நேரம் என்று ஒரு 400 கட்டுரைகள் எழுதியிருக்கிறேன் ஜூனியர் வருடங்களில், 200 கட்டுரைகள். அந்த 200 கட்டுரைகளையும் படித்துவிட்டு நிறைய இஸ்லாத்தை பற்றி நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள், அதை ஆராய்ச்சி செய்து ஒரு கட்டுரை எழுத விரும்புகிறேன், எழுதுங்கள்னு சொன்னேன். நான் கூட அப்பப்போ சொல்லியிருக்கிற மாதிரி தான் எனக்கே.